ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெற்றி துளசி சீரியல் மார்ச் 10ஆம் தேதி எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா வெற்றி அவங்கள தான் கட்டுறாங்க. ஸோ வெற்றி வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போன உடனே பார்த்தோன்னா வந்து அவங்க வீட்டில் பயங்கரமாக வந்து அவங்க அண்ணன் கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அண்ணி வந்து கேட்குறாங்க, சரிப்பா அங்கே போனி என்னெல்லாம் ஆச்சு அப்படி கேட்கும்போது, இல்லைங்க நீ இது மாதிரி வந்து துளசி கிட்ட பேசினா துளசி வந்து சும்மா வந்து டென்ஷனாகவே பேசிகிட்டு இருக்காங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் விடுப்பா, அது துளசி தானேப்பா, நம்ம துளசி தானேப்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நீ வந்து அவளை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேற ஏன் நீ இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா கரெக்டாக வெற்றியோட அம்மா வந்துடுறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க, எப்பா தீபாக்கு வந்து நம்ம ஒரு சாரியை வந்து எடுத்திருக்கேன், அதை போய் கொடுத்துட்டு வரியா அப்படி கேட்டதும், என்ன வெற்றி கலக்கு கலக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அண்ணி. உடனே வந்து வெற்றியும் சரிம்மா நான் போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியை தூக்கிட்டு வராங்க. ஸோ அந்த டைம் இவங்க தீபா அவங்களோட வீட்டில் தான் கட்டுறாங்க. ஸோ அவங்க வீட்டில் பார்த்தோன்னா துளசி இருக்காங்க. வெற்றி நேராக போனோம், துளசி தான் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. உடனே துளசி வந்து கோமா கேட்குறாங்க, நீ இன்னும் திருந்த மாட்டியா, அன்னைக்கு தான் வந்து நீ தான் வந்து இது மாதிரி அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் என்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன்னா உங்கள் அக்கா எவ்வளோ திட்டிருப்பாங்க, மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த புடவை அப்படி தின்னது புடவை அப்படி கேட்கும்போது தீபா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. தீபா வந்துட்டு கேட்குறாங்க, என்ன வெற்றி என்ன விஷயம் அப்படி கேட்கும்போது, இல்லைக்கா அம்மா வந்து உனக்கு இந்த சாரி கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சாரியெல்லாம் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா அங்கே துளசியோட அம்மா வந்துடுறாங்க. வாப்பா வாப்பா என்னப்பா எங்க திடீர்னு வந்திருக்கு அப்படி கேட்கும்போது, இல்லை அம்மா வந்து அக்காவுக்கு சாரி கொடுத்து விட்டாங்க அப்படி கேட்கும்போது, அப்படியாப்பா சரி வாப்பா உட்கார் பேசு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, அன்றைக்கி கோயிலில் வந்து நீ சொன்னியப்பா இந்த அம்மா வந்து ஏதாவது உங்கள் அக்கா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எங்கள் அக்கா வந்து ஒரு நல்ல வீட்டில் வாழ்ந்தா எனக்கு ஆசை, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது வந்து ரொம்ப ஒரு நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து அவங்க தீபாவோட அதாவது துளசியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, துளசி இது தம்பிக்கு ஒரு காஃபி போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றதும் உடனே துளசி வேறு வழி இல்லாமல் காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து காஃபி குடிச்சிட்டு வந்து வெற்றி சொல்கிறாங்க, காஃபி சூப்பராக இருக்குது, இந்த காஃபி குடிக்கிறத வந்து இவங்க புருஷன் வந்து ரொம்ப கொடுத்து வச்சாங்க அப்படின்னு சொன்னதும் துளசியோட முகம் ஒரு மாதிரி மாறுது. உடனே அவங்க உள்ளே போகிறாங்க. உடனே வந்து வெற்றி கேட்குறாங்க, ஏங்க நான் அதான் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்கும்போது, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி நீ குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதே டைம் எங்கே கட்டுறாங்கன்னு பார்த்தோன்னா மகேஷ் அஞ்சலி வீட்டில் தான் கட்டுறாங்க. ஸோ மகேஷ் வந்து ஏற்கனவே வந்து அஞ்சலி வந்து வீட்டில் இருக்க பொருள்லாம் ஒவ்வொரு இடமா மாற்றி வச்சதில் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாரு. வீட்டில் இருக்க அஞ்சலி வந்து பயங்கரமாக போட்டு கத்துறாரு, தேவையில்லாமல் வந்து நான் வச்ச இடத்துல இருந்து பொருள் எடுத்து மாற்றி வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பழைய இடத்துக்கே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க அஞ்சலி வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. நீங்கள் எதாவது பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோமா வந்து போயிடுறாங்க. இதே டைம் அஞ்சலி வீட்டில் இருந்து அஞ்சலி அம்மா வந்து வீடியோ கால் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஃபோனை வந்து மகேஷ் தான் எடுக்கிறாரு. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, தம்பி மாப்பிள்ளை இது மாதிரி வந்து அஞ்சலி இல்லையா அப்படி கேட்கும்போது, ஒரு 10 மினிட்ஸ் இருங்க அவளை வந்து கால் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாரு. இதே டைம் யாரை கட்டுறான்னு பார்த்தோன்னா மறுபடியும் வெற்றியை தான் கட்டுறாங்க. வெற்றி வந்து மறுபடியுமே வந்து இவங்க வீட்டுக்கு வராங்க. ஸோ வீட்டுக்கு வந்து துளசி பத்திரிக்கிறாங்க, நீ உங்கள் வீட்டிலே இருக்க மாட்டியா, மறுபடியும் இங்கே கிளம்பி வந்திருக்க, இப்போ என்ன பண்ணி வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது உடனே அந்த இடத்துக்கு தீபா வந்துட்டு, அது ஒன்றும் இல்லை, இது மாதிரி நான் வந்து அந்த காரை வந்து வாட்டர் வாஷ்க்கு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லும்போது சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இவன்லாம் பண்ண மாட்டானே, இதை வந்து உங்கள் ஹஸ்பண்ட் தானே பண்ணுவார், இப்போ எதுக்கு வந்து உங்கள் தம்பிக்கிட்ட கொடுத்து விட்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அவன் தான் வந்தான், அவன் தான் வந்து சரி எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னான், சரி எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம் என்ன காட்டுறான்னு பார்த்தோன்னா அஞ்சலி அவங்களோட வீட்டில் தான் கட்டுறாங்க. அஞ்சலி கிட்ட வந்து நேராக மகேஷ் போகிறார். மகேஷ் பற்றி சொல்கிறாரு, நீ வந்து இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அஞ்சலி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்த உடனே வந்து நேராக ஃபோனை எடுத்து கொடுத்து உங்கள் அம்மா வீடியோ காலில் இருக்காங்க பேச அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. இதே மறுபடியும் வெற்றி அவங்க தான் கேட்டாங்க. ஸோ துளசியோட வீட்டில் இருக்கும்போது அவங்க வீட்டில் எல்லாருமே வெளியில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ வெற்றி கேட்குறாங்க, என்ன எல்லாரும் வெளியில் உட்காந்துருக்கீங்க கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது வந்து எங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து நாங்கள் உட்காந்து பேசி சாப்பிட்டுருப்போம் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படியா, சரிங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருப்பா எங்கே போக போகிற, சாப்பிட்டுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெற்றி உட்கார வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. இதை பார்த்து துளசி வந்து லைட்டாக டென்ஷன் ஆகிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. எந்த எபிசோட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம பிக்காம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.